السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா திருநாமத்தால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தின் ஐந்தாவது தராவியுடைய பயானை துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மளுடைய தராவி தொலையும் மற்ற அமலையும் கபூல் செய்வானாக. ஆமீன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபை கொடுத்து சில வசனங்களை அல்லாஹ் தஆலா மனிதனை யோசிக்கும்படி சொல்கிறான். பல சூறாக்கள் இருந்தாலும் சில சூறா அடியார்களை மேன்மைப்படுத்துகிறது. அது ஒன்றுதான் சூரத்து நிசா. நிசா என்றால் பெண்கள். பெண்கள் என்ற பதத்தில் ஒரு சூறாவை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்திருக்கிறார். இந்த சூறா பெண் சமுதாயத்திற்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிறது. அல் குர்ஆன் ஷரீஃபுடைய வசனம், இந்த சூறாவில் உள்ள வசனங்கள் எல்லாம் பெண்களை பற்றியும் சொத்துரிமை பற்றியும் ஹராம் ஹலாலை பற்றியும் பேசப்படுகிறது. அப்துல்லா பின் மசூத் என்ற சஹாபி சொல்லுவாங்க, சூரத்து நிசாவில் ஒரு 5 ஆயத்து இருக்கிறது. அந்த 5 ஆயத்துகளுமே எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த அளவுக்கு சொன்னால், உலகத்தை விட, உலகத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்களை விட ரொம்ப எனக்கு பிடிக்கும் என்பதாக அப்துல்லா பின் மசூத் என்று சொல்லக்கூடிய சஹாபி சொல்றார். அப்படி என்ன ஆயத்து என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ லா யலிலும மிஸ்கால தர்ரா.
அல்லாஹ் தஆலா அடியாருக்கு ஒரு அணு அளவு கூட அநியாயம் செய்ய மாட்டார். இந்த ஆயத் அவர்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிடுச்சு. படைத்த ரப்பே சொல்கிறான், வஇன் தகு ஹஸனத்தன் யுலாஇஃபுஹா வயுத்தி மின் லதுன்ஹு அஜ்ரன் அலீமா. ஏதாவது ஒரு நன்மை இருந்தால் அதை நான் ரெட்டிப்பாக கொடுப்பேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அஜ்ரை அலீமா, கண்ணியமான கூலியை அல்லாஹ் தஆலா கொண்டு வருவான். இது ரொம்ப பிடித்தமான ஆயத். அடுத்து சொல்றாங்க, இன் தஜ்தனிபு கபாயிரமா துன்ஹவுன அன்ஹு, நீங்கள் அல்லாஹ் தஆலா எதை உங்களுக்கு தவிர்த்து கொள்ளணும், செய்யக்கூடாது என்பதாக சொல்லியிருக்கிறானோ, அல்லாஹ் தஆலா தடுத்திருக்கிறானோ, அப்படிப்பட்ட பெரிய பாவத்தை விட்டு நீங்கள் விலகி இருந்தால், பெரிய பாவம் அல்லாஹ் தஆலா பட்டியலிட்டான், அதை நீங்க செய்யல, அதை நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நுகஃபிர் அன்கும் செய்யாத்திக்கும், நீங்கள் செய்த சிறு சிறு பாவத்தை நான் மன்னிப்பேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். வனுதுஹுலுக்கும் முதகலன் கரீமா, உங்களை ஒரு சங்கையான நுழைவாக சுவனத்திலே நுழை வைப்பேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். மிகவும் ஒரு அற்புதமான ஆயத். பெரிய பாவங்கள் செய்ய மாட்டோம், ஹராம் தெரியும். ஆனால் சின்ன பாவங்கள் நம்மோடு ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டது. நம்மோடு பழகக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடிய இடம், சில நேரங்களில் நம்முடைய வாய் தவறி பேசி விடுகிறோம். இதுபோல் உண்டான பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிப்பான், அழிப்பான் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஆயத்து ரொம்ப எனக்கு பிடிக்கும் என்பதாக சொல்றான். மேலும் சொல்றாங்க, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எவர் சிறுக்கு வைக்கிறாரோ அவரை அல்லாஹ் தஆலா மன்னிக்கவே மாட்டார். ஷிர்கு வச்சுட்டா அல்லாஹ் தஆலா மன்னிக்கவே மாட்டான். நம்மை படைத்தது ரப்பல் ஆலமீன், அவனுக்குத்தான் வணங்கணும். வேற எவருக்காவது எந்த வஸ்துக்காவது வணக்கத்தை செலுத்தினால் அது ஷிர்க், அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அது அல்லாத குற்றமாக இருந்தால் அல்லாஹ் நாடியவருக்கு மன்னித்து விடுவான். இதுவும் பிடித்த ஆயத் என்பதாக அப்துல்லா பின் மஸ்ஊத் என்று சொல்லக்கூடிய சஹாபி சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, வலவ் அன்னஹும் ஸலமு அன்ஃபஸஹும் ஜாஊகும் ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ்.
அவர்கள் தனக்குத்தானே அநியாயம் செய்துவிட்டால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து நீங்க எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுங்கள் என்பதாக சொல்வார், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்பதாக. அப்போ ரசூல் அவர்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்தால், பாவ மன்னிப்பு தேடினால், லவஜதல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அல்லாஹ்விடத்திலே தௌபாவை பெற்றுக்கொள்வார்கள். இந்த ஆயத்து ரொம்ப பிடிக்கும். அடுத்து மிக முக்கியமான ஆயத்து, வமை யஅமல் சூஅ, எந்த ஒரு மனிதர் தவறை செய்து விடுகிறாரோ பாவத்தை, அவ் யظலிம் நஃப்ஸஹ், தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்கிறார். அப்ப தனக்குத்தானே ஒரு எண்ணம் இருக்கிறது, அதுவும் அநியாயம். பிறருக்கு செய்யக்கூடிய அநியாயம் பிறருக்கு தெரியும், நமக்கு நாமே அநியாயம் செய்வது யாருக்குமே தெரியாது, படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு மட்டுமே தெரியும். அப்படிப்பட்ட தவறும் உண்டு. அப்படி இருந்து செஞ்சிட்டோம், நமக்கு நாமே தப்பு செஞ்சிட்டோமே என்பதாக சில நேரங்களில் மனசு உருட்டும். எப்பொழுதும் தவறு செய்பவனுக்கு மனசு உருட்டாது, அது அவனுக்கு சரியாக பட்டு விட்டது. ஏதோ ஒரு நாள் தவறு செய்துவிட்டால் மனசு அப்படியே படபடன்னு அடிக்கும். அப்படி இருந்து சும்மா யஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அவர் இஸ்திக்ஃபார் செய்கிறார் என்று சொன்னால் அஜிதல்லாஹ் கஃபூரர் ரஹீமா, அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற்றுக்கொள்வார். இப்படிப்பட்ட வசனங்கள் இந்த சூரத்து நிசாவிலே இருக்கிறது, ரொம்பவும் பிடிக்கும். இப்படிப்பட்ட வசனங்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ் தஆலா மன்னிப்பை வழங்குகிறார். அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது. நாம் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம், பாவம் செய்ய மாட்டேன் என்பதாக ஒதுங்கி இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் பாவம் செய்ய தூண்டும். அப்போ அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்குமே, இது உலகத்தை விட சிறந்தது என்பதாக சொன்னான். அல்லாஹ் தஆலா மேலும் சொல்லுகிறான், மனிதனுடைய நிலை எவ்வாறு இருக்கும்? மனிதனை அல்லாஹ் தஆலா தவறு செய்பவனாகவே படைத்திருக்கிறான். ஆனால் மனிதன் கண்ட்ரோலா இருக்கணும், நான் தவறு செய்ய மாட்டேன் என்பதாக. அப்போ தவறு செய்துவிட்டால் நாம் பாவ மன்னிப்பு தேடணும். அதை குர்ஆன் மூன்றாக பிரிக்கிறது. சுருக்கமாக சொல்கிறேன். அப்போ இன்னம தௌபத்து அலல்லாஹி, அப்போ தௌபா என்பது அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. யாருக்கு? இல்லதீன யஅமலூன ஸூஅ பிஜஹாலா, யாருக்கு அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னிப்பான்? ஒரு அறியாமையில் செய்துவிட்டால் அந்த பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். தெரியல, சுமயத்தூபு, பின்பு மிக நெருக்கமாக அவர் தௌபா தேடுகிறார். உலாயிக யதூபுல்லாஹு அலைஹிம், அல்லாஹ் தஆலா அவருடைய தௌபாவை ஏற்கிறான். ஜஹால், அறியாமை. சில நேரம் சொல்லுவாங்கல்ல, நீ இப்படி செஞ்சிட்டியாப்பா, தெரியாம செஞ்சிட்டேன். தெரியாமல் செய்துவிட்டேன் என்பதும் எப்பொழுதாவது ஒரு தடவை தான், அதுதான் தவறு. அந்த தவறை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். இது யாருக்கு? மோமினான நபர்களுக்கு எடுத்துக்கொள்ளும். அறியாமல் செய்யக்கூடியவர்கள் தவறு செய்துட்டா இஸ்திக்ஃபார் செய்தா அல்லாஹ் தஆலா அவரை மன்னிக்கிறான். ஆனா மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வலைசத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன சய்யிஆ, சிலருக்கு அல்லாஹ் தஆலா தௌபாவை ஏற்க மாட்டான் பாவத்தை செய்யக்கூடியவர்களுக்கு. எதுவரை? ஹத்தா இதா ஹலர அஹதுல் மௌத், மௌத்து வருகின்ற வரை. அப்ப மௌத்து வருது, கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு, இப்ப நீ தௌபா செஞ்சா பாவ மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் தஆலா அதை மன்னிக்க மாட்டான். தௌபாவுடைய வாசல் அடைக்கப்படும். கால இன்னி துபத்தல் ஆன், அப்பொழுது சொல்லுவானான், நான் இப்பொழுது அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்பதாக சொல்லுவான். அல்லாஹ் அதை ஏற்க மாட்டான். ரூஹு பிரிய போது இப்ப என்ன தௌபா செய்த? ரூஹு பிரிய போதுன்னு தெரியுது, மலக்குமார்கள் வந்த ரூஹை கைப்பற்ற போறாங்க என்பதாக தெரிகிறது. இப்ப என்ன தௌபா? தௌபாவின் வாசல் அடைக்கப்படும். அதற்கு முன்பதான் அல்லாஹ் தஆலா வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அப்பொழுது நீ தௌபாவை செய்து கொள், அப்பொழுது நான் ஹராமான செயலை செய்ய மாட்டேன் என்பதாக உறுதி எடுத்துக்கொள். இப்ப நீ என்ன உறுதி எடுக்க போற? ஹராம் செய்ய மாட்டேன், அதான் மூத்தா போற. இந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா அந்த தௌபாவை ஏற்க மாட்டேன் என்பதாக சொல்கிறான். வலல்லதீன யமூத்துன வஹும் குஃபார், அதே போல காஃபிராக இறை நிராகரிக்கக்கூடியதாக மூத்தா போறாங்களே அவருடைய பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னிப்பதாக இல்லை. ஆக இதனுடைய கருத்து, சிஹத்தா இருக்கிறோம், உடல் ஆரோக்கியமாக இருக்கிறோம், இப்பொழுது தவறு செய்துவிட்டோம், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். புனிதமிக்க ரமலான் மாதத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து விட்டான். நோன்பு வைக்கின்றோம், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும், தொழுகையை விடக்கூடாது, இரவில் தொழணும், அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கணும், ஒரு ஆசையோடு கேட்கணும். அப்படிப்பட்டவருடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறார். மேலும் நபி சொன்னாங்க, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒவ்வொரு அடியார்கள் யாரு தௌபா செய்தாலும் பாவ மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான். எதுவரை? மாலம் யுகர்கர், கர்கரா சக்கராத்தஹால் வருகின்றவரை. அப்ப அந்த நேரம் வந்துட்டா பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்க மாட்டான். சக்கராத் ஹால் எப்போ வரும் தெரியாது. ஆகவே பாவ மன்னிப்பு தேடுவதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கணும். எப்ப மௌத்து வரும் தெரியாது. எவரோ ஒருவர் சென்றார், மூத்தா போயிட்டார். அதை போன்று நமக்கு ஏன் மௌத்து வராது? நேற்று ஒரு ஆளு 20 வயசு தான், 30 வயசு தான், ஒரு ஆள் மூத்தா போயிட்டார் என்பதாக கேள்விப்படுறோமே, நமக்கு ஏன் மௌத்து வராது? இதுதான் இறை சிந்தனை. இப்படிப்பட்ட சிந்தனை எவருக்கு இருக்கிறதோ அவர் பாவம் செய்ய மாட்டார். இப்படிப்பட்ட சிந்தனை எவருக்கு இருக்கிறதோ அவர் தவறு செய்தால் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பார். இந்த சிந்தனையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதனை படைத்திருக்கிறான். மனிதன் தவறு செய்ய மாட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லவில்லை. அடியார்கள் தவறு செய்வார்கள், அதிலிருந்து திருந்தி பாவத்தை விட்டு தௌபா செய்யக்கூடியவர்கள் தான் சிறந்தவர்கள் என்பதாக இந்த ஆயத் சொல்கிறது. ஆகவே மௌத் வருவதற்கு முன்பாக மௌத் எப்பொழுது வரும் என்பதாக நமக்கு தெரியாது. ஆகவே இப்பொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவோம், பாவ மன்னிப்பு தேடுவோம், இஸ்திக்ஃபார் செய்வோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நாம் செய்த பாவங்களை மன்னித்து அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை வழங்குவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.